வணக்கம் மக்களே, சொன்ன எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம Divya அவர்கள் காமு மாமாவையும் துஷாரையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, மொத்த ஹவுஸ்மேட்ஸையும் போட்டு பொழந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க கேட்ட கேள்விகள்லாம் அப்படி இருந்துச்சு. நேத்து மேனேஜர் போஸ்டிங்ல இருந்த Divya நிறைய இடத்துல கத்துனாங்கன்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. பட் இன்னைக்கு என்னாச்சுன்னா மேனேஜர் போஸ்டிங்ல இருக்க விக்கல் சுக்கரம் கத்தல, ஆனா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து கத்திட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த வீடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் யாரு? நம்ம சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா அவர்கள் நேத்து நைட்டே ஒரு சீக்கிரம் டாஸ்க்கை கையில் எடுத்தாங்க. அதுதான் யாருக்கான போஸ்டிங்கை வந்து ஸ்வாப் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் அது வந்து சக்சஸ் ஆகல. ஏன்னா அவங்க கையில் எடுத்த நபர் அப்படி தண்ணி பழத்தை கையில் எடுத்துட்டாங்க. தண்ணி பழத்தை கையில் எடுத்ததுனால வீடு மொத்தமா தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி அப்பெல்லாம் ஸ்வாப் பண்ண முடியாது, அதெல்லாம் அவர் நிறைய வேலை பார்த்திருக்காரு, ஸ்வாப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்துக்கு சப்போர்ட்டிவா நின்னாங்க. ஓகேவா? அதனால அந்த மிஷின் ஃபெயில் ஆகி காலங்காத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, சாண்ட்ரா சரிப்பா நீ ஸ்வாப் பண்ணல, அப்ப நான் குக் பண்ண வர மாட்டேன், நான் வேலை செய்ய வரலன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை விட்டு நின்னுட்டு மொத்த வீட்டையும் கொளுத்திட்டாங்க. ஓகேவா? மொத்த வீட்டையும் கொளுத்திட்டாங்க. அங்க இங்கமா நின்று தும்முறது அது இதுன்னு பண்றேன்னு சொல்லி எல்லாரையுமே இரிட்டேட் பண்ணி மொத்த வீட்டையும் எரிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம மூணு ஸ்டார்ஸ் வேற வீட்டுக்குள்ள கிடைச்சிருந்து மூணு பேருக்கு, நம்ம வியானா அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், பிரவீன் அவர்கள், அந்த மூணு ஸ்டாரையுமே பிடிங்கிட்டாங்க கெஸ்ட். ஏன்னா அந்த அளவுக்கு சாண்ட்ரா வச்சு செஞ்சுட்டாங்க. சாண்ட்ரா வச்சு செய்ய செய்ய வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பாயிண்டா தான் எடுத்து இன்னைக்கு Divya வந்து பேசிட்டு இருப்பாங்க. இது ஆக்சுவலா ஒரு மீட்டிங் மாதிரி போட்டிருந்தாங்க. ஓகேவா? ஏன்னா வீட்டுக்குள்ள நிறைய பேர் கத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜர் என்ன, இப்போதே மேனேஜர், அதை இப்போ இப்போதே மேனேஜர் கூட சொல்ல முடியாது, ஏன்னா அந்த மேனேஜர் ரிசைட் பண்ணிட்டாப்ல. விக்கல் சுக்கரம் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டிருந்தாப்ல, வாங்க ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு பேசலாம்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியா சோஃபால உட்கார வச்சிருப்பாங்க. அங்க உட்கார வைக்கும் போது Divya கேட்ட கேள்விகள் அப்படி, அந்த கேள்விகளுக்கு தான் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ரியாக்ட் ஆகி ஒரு மாதிரி சண்டைக்கு வந்திருப்பாங்க. அந்த சண்டைகள்ல ஏகப்பட்ட பேர் எக்ஸ்போஸ் ஆனாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம விக்கல் சுக்ரம் அவர்கள் வேலையை விட்டு ரிசைன் ஆயிட்டாப்ல. வேலை வேணாம்ப்பா எனக்கு, என்னால முடியாதுப்பான்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நின்னாச்சு. வேலையை விட்டு நின்றுட்டு ஒரே அழுகையா இருக்கு. அது நம்ம விக்கல் சுக்ரம் மட்டும் இல்ல, தீபக்கரன்னு சேர்ந்து தான் அழுதுட்டு இருக்காங்க. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கறத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஏன்னா பிக் பாஸ் சொன்ன வார்த்தை, ஏன்னா பிக் பாஸ் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையினால தீபக்கனை உடஞ்சிட்டாப்ல. அது என்ன விஷயங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, அந்த மீட்டிங் வச்சாச்சு. Divya கேட்ட கேள்வி என்னன்னா, நேத்து நான் மேனேஜரா இருந்தேன், அப்போ உங்கள ஒரு சில பேருக்கு வேலைகளை சொல்லும் போது நீங்க அது பண்ண மாட்டேன் இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஓவர் டூ பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் கத்தி கத்தி சொன்னேன். நான் கத்தி கத்தி சொன்னதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, நான் கத்துறேன் கத்துறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஓட்டுகளை போட்டு என்ன மேனேஜர் போஸ்டிங் தூக்கிட்டீங்க. எனக்கு சப்போர்ட்டிவா யாரும் வந்து நிக்கல. ஏன்னா நான் கத்திட்டு இருந்தேன், நீங்க வேலை செய்யல. நீங்க வேலை செய்யாதப்ப நான் தட்டி கேட்டேன், அதுல நான் கத்திட்டேன்னு சொல்லி என்ன வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்க மேல அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நீங்க எல்லாரும் அப்படி கத்திட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை என்ன சொல்லலாம், எப்படி உங்களை என்ன சொல்லலாம்? இப்ப நான் நேத்து ஒரு விஷயம் சொல்லும் போது எனக்கு யாருமே சப்போர்ட்டிவா வரல. பட் இன்னைக்கு சாண்ட்ராக்கா தண்ணி பழத்தை வேலையை விட்டு தூக்குங்கன்னு சொல்லி சொன்னோடனே எல்லாருமே சேர்ந்து தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்றீங்களே, எல்லாருமே சேர்ந்து அந்த மனுஷனை தூக்க மாட்டோம், அவர் நல்லா வேலை செஞ்சிருக்கான்னு சொல்லி ஹோல்ட் பண்றீங்கன்னா அப்ப இது என்ன கதை? அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து குரூப்பிசம் பண்றீங்களான்னு சொல்லிட்டு Divya அவர்கள் சண்டையை போட்டிருப்பாங்க. அந்த ப்ரொமோல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
தண்ணி பழத்துக்குனா மட்டும் எல்லாரும் வாரீங்களா, அப்ப எனக்குன்னா யார் வருவான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுலதான் நம்ம காமு மாமா தெரியாம வாய் விட்டுருவாப்ல. என்ன சொல்லுவாருன்னா, அது நியாயமான விஷயமா இருந்தா நாங்க வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுல என்ன நியாயமான விஷயம்? இப்போ அவங்க பேர் என்ன, சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க தான் குக்கிங் டீமோட ஹெட், ஓகேவா? இப்போ அவங்களுக்கு கூட ஒர்க் பண்ற ஒரு ஆள் வந்து சரியில்லை, அவங்க சரியா ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை மேனேஜர் கன்சிடர் பண்ணி அதை பொறுமையா எடுத்து பேசி ஒன்று அந்த ஒர்க்கரை வேலையை விட்டு தூக்கணும், இல்லாட்டினா வேற இடத்துக்கு மாற்றணும். அதுதான் மேனேஜருக்கான வேலை. பட் இந்த மேனேஜர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஹெட்டா இருந்த ஒரு நபருக்கு ஆப்போசிட்ல பேசிட்டாங்க. அதுலதான் சாண்ட்ரா உடஞ்சி என்னடா இது எல்லாருமே சேர்ந்து எப்ப பார்த்தாலும் ஒரு ஆளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிற குரூப்பா மாறிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் சாண்ட்ரா அவர்கள் வெடிச்சிருப்பாங்க. இதை தான் இங்க கேட்கறாங்க, ஓகேவா? இதை தான் இங்க கேட்கறாங்க. நீங்க பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் கூட்டம் கூட்டமா சேர்ந்துக்கிறீங்க, குரூப்பிசம் பண்ணி இப்ப தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க, அப்ப அந்த இடத்துல சாண்ட்ரா சொன்னதுக்கு மதிப்பு இல்லையான்னு சொல்லி தான் கேட்டிருப்பாங்க. இங்க காமு மாமா என்ன வார்த்தை விட்டாரு, நியாயமா இருந்தா நாங்க வந்திருப்போம், நீங்க நியாயமா பேசியிருந்தா நாங்க வந்திருப்போம் அப்படின்னாங்களா. இதுல Divya டென்ஷன் ஆயிட்டாங்க. நியாயத்தை பத்திலாம் நீ பேசக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ள என்ன பேசணும் ஏது பேசணுங்கிறத நீ சொல்லக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ள நீ என்னென்ன பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி வெடிக்கிறாங்க. பழைய கதைக்கு போறாங்க. இருபத்தெட்டு நாள் கதைக்கு போயாச்சு ரிட்டன். எங்க அக்கா ஆவுன்னா அந்த இருபத்தெட்டு நாள் கதையை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இருபத்தெட்டு நாள் கதையெல்லாம் ரிட்டன் இந்த வீட்டுக்குள்ள அவுத்து விட்டா எல்லாருமே நாறிடுவாங்க. இதுல பிக் பாஸ் பாவம், அவர்லாம் மனசு வெறுத்துட்டார். இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க தெரியுமா, அவர் மனம் வெறுத்து ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன், ஒரு குப்பை லாரி அனுப்பி மொத்த பையில அள்ளிட்டு போயிருங்க, அதான் கரெக்ட். இதுல நம்ம Divya அவர்கள் நேரா காமு கிட்ட போயிட்டு சண்டைக்கு நிக்கிறாங்க. அதுல சண்டைக்கு நின்று கத்தும் போது பக்கத்துல இருந்து நம்ம துஷார் என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு அவன் ஒரு வார்த்தையை விடுறான். இப்ப யாரு கத்துறா, இப்ப யாரு கத்துறான்னு சொல்லிட்டு அவங்க தான் கத்துறாங்கன்னு தெரியல, நீ ஏன்டா கூட சேர்ந்து கத்திட்டு இருக்க, இதே வேலையை தான் வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க ப்ரோ. யாரா ஒருத்தர் கத்துனா கூட சேர்ந்து உடனே கத்திரணும் அப்படின்னு தான் சுத்திட்டு இருக்காங்க. இந்த வகையில துஷார் எந்திரிச்சு ஒரு மாதிரி சண்டைக்கு போறான். ஒரு மாதிரி ஏ மூஞ்சி மூஞ்ச பார்த்து மூஞ்சில எச்சு துப்புற மாதிரியே சண்டைக்கு போயிட்டு இருக்கான். அது பார்க்கும்போது கொஞ்சம் ஓவரா இருக்கு. என்னாச்சுன்னு தெரியல, துஷாருக்கு Divya வை சுத்தமா பிடிக்கல. அது என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியல. மேபி இல்லையே, அதுவும் Divya அவர்கள் பண்ணலையே. ஆமா ஆமா வீ வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள் பிரஜன் தான் அரோராவை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. துஷார்கிட்டையுமே நம்ம பிரஜன் தான் சொல்லியிருப்பாங்க, நீ நிறைய இடத்துல டைவர்ட் ஆகிற கொஞ்சம் மாத்திக்கோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பண்ணது எல்லாமே பிரஜனும் இவங்க தான். Divya என்ன பண்ணாங்கன்னு தெரியல, பட் Divya வும் எனக்கு பிடிக்கல. வேற துஷார் அவர்களுக்கு சுத்தமா Divya வை பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் ஆப்போசிட் பண்ணி தான் நிற்கிறான். இந்த இடத்துலயுமே ஆப்போசிட் பண்ணி தான் நிற்கிறான். ஒரு மாதிரி சண்டைக்கு போறான், ஏறிட்டு கத்திட்டு போறான். அதுல நம்ம Divya என்ன பண்றாங்கன்னா மூஞ்சில துப்பாதா, மூஞ்சில துப்பாம பேச அப்படிங்கிறாங்க. இது ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இதே மாதிரி தான் ஒரு மாதிரி மார்க் பண்ணிட்டு சண்டைக்கு போனா. துஷார் தனக்கான வீரத்தை காமிக்க ட்ரை பண்றான்னு நான் நினைக்கிறேன். பட் வீரத்தை காமிக்கலாம், அதுல வார்த்தைகளையும் காமிக்கலாம். அவன் எங்கேயும் பேச மாட்டேங்கான். அவன் பேசலாம், பாயிண்ட்ஸ் எடுத்து பேசலாம். இப்போ வியானாவை பொறுத்த வரைக்கும் சண்டைலாம் போட்டுக்க மாட்டாங்க. வியானாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிச்சர் தான், ஓகேவா? ஆனா ரொம்ப தெளிவான ஒரு மிச்சர். என்ன பண்ண தெரியுமா அந்த மிச்சரு, அமைதியா உட்காந்து தனக்கு கொடுத்த சின்ன சின்ன வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டு கேமரால திருற மாதிரி அப்படி சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த மிச்சர். ஆனா எல்லாரும் பேசுறதே மண்டைக்குள்ள வாங்கிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் பேசுறதே மண்டைக்குள்ள வாங்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனைனா அங்க போயிட்டு தும்மிட்டு வந்துடும். ஓகேவா? அங்க போயிட்டு ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸை மட்டும் போட்டுட்டு ஸ்கோர் பண்ணிட்டு வெளியே வந்துடும். அவ்வளவுதான் வியானா அவர்களுக்கான பாயிண்ட்ஸே, அவ்வளவுதான். வியானா பெருசா சண்டை போட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. எல்லாரும் பேசுறதை கேட்டு மைண்ட்ல வச்சுட்டு ஒரு கூட்டம்னா அங்க போயிட்டு யாருக்கு ஆப்போசிட் ஆச்சும் சின்னதா ஒரு பாயிண்ட், ஆனா அந்த பாயிண்ட் பெரிய பாயிண்டா இருக்கும், லைட்டா சொல்லிட்டு வந்துருவாங்க. அது ஒரு பெரிய விஷயமா வெடிக்கும். அதுதான் வியானா பண்றாங்க. பட் அதை கூட துஷார் பண்ண மாட்டேங்கான் அப்படிங்கிறதா உண்மை. ஓகேவா? இப்போ வீம்புக்கு போய் சண்டைக்கு நிற்கிறான். இந்த இடத்துல Divya அவர்கள் மூஞ்சில துப்பாதா மூஞ்சில துப்பாதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க. வீடே வெடிச்சிருச்சு. எப்படி வீடே வெடிச்சிருச்சு. இதுல கடைசியில விக்கல் சிக்கரம் ஒரே வார்த்தை சொல்லிட்டாப்ல, என்னால முடியாதுப்பா, நான் வரல, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான மேனேஜர் அந்த பேட்சை கலத்திட்டார். வேலையை விட்டே போயிட்டார். நான் வரலப்பா, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான வேலையை விட்டு அவரே ரிசைன் பண்ணிட்டாரு. இங்க எனக்கு ஒரு கொஸ்டின் வருது. சாண்ட்ரா அவர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்களா, சீக்ரெட் டாஸ்கே. அது வந்து யாரையா ஒருத்தரை வேலையை விட்டு தூக்கணும் அப்படிதானே, யாரையா ஒருத்தரை ஃபயர் பண்ணணும். அப்ப இது கணக்குல வருமா, இல்ல அவங்களா சூஸ் பண்ற ஆள் கணக்குல வரணுமா? இல்ல எனக்கு தெரியல, நான் கேட்கிறேன். அவங்க சூஸ் பண்ணி ஒருத்தரை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணும்போது அவங்க அந்த வேலையை விட்டு போனா அது கணக்குல வருமா, இல்ல இவங்க போடுற சண்டையில யார் வேலையை விட்டு போனாலும் கணக்குல வருமா? இது எனக்கு தெரியல. இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மொத்தத்துல வச்சு இந்த வீட்டை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. வீடு வெடிச்சிடுச்சோ, வீட்டுல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு செதறிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. இதுல Divya அவர்கள் கரெக்டான பாயிண்ட் தான் வைக்கிறாங்க. நேத்து நான் ஒரு விஷயம் பண்ணும்போது என்ன கத்துறீங்கன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வீடே சேர்ந்து பல விஷயத்துல கத்திட்டு இருக்கீங்க. நான் உங்க எல்லாரையுமே நேற்று வந்து பயங்கரமா கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன், ட்ரை பண்ணேன், பட் முடியல. நான் கத்திட்டு தான் சுத்தினேன். பட் இன்னைக்கு ஒருத்தரே உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த ஒருத்தரை வச்சே வீடு மொத்தமா கத்திட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாரும் கத்துறதுனால தான் கெஸ்ட் எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்றாங்க. அப்ப நேத்து நான் பண்ணப்ப மட்டும் உங்களுக்கு இதா இருந்துச்சா? நேத்து எனக்கு யாருமே சப்போர்ட்டிவா வரல, இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மட்டும் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட்டிவா பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரிப்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஆனா என்ன ஒரு மாதிரி குப்பைக்கடா ஆன மாதிரி ஆகுது ப்ரோ. அதாவது எப்படி சொல்லலாம், ஒரு பிரச்சனை வெடிக்க தான் செய்யும் ப்ரோ. இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்லேயும் பிரச்சனை வெடிக்க தான் செஞ்சிருக்கு. அப்படி பிரச்சனை வெடிக்கும் போது அந்த பிரச்சனையை உட்கார்ந்து பேசணும், இல்லாட்டினா மீட்டிங் போட்டு பேசணும். பேசும்போது யாராவது ஒருத்தர் கேட்பாங்க. யாராவது ஒருத்தர் பேசுற விஷயத்த கண்டிப்பா யாராவது ஒருத்தர் கேட்டு அது எல்லாருக்கும் புரிய வச்சு அந்த மீட்டிங்கை கரெக்டான வேலை கொண்டு போவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படி, எல்லா சீசனும் அப்படி தான் நடக்கும். பட் இங்க அப்படி இல்லை, எல்லாருமே தனித்தனியாக அவங்கவுங்க ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சு தனித்தனியாக கத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ கானா வினோத் அவர்கள் நிறைய தப்பு பண்றாரு, அது வெளியே வர மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். கானா வினோத் காலையிலே சாண்ட்ரா அவர்கள் வேலையை விட்டு நிக்கேன்னு சொன்னோன்னே கானா வினோத் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, எங்க ஏரியா உள்ள வராத, எவன்டி ஒன்ன பெத்தான் பெத்தான் கையில கிடச்சான் செத்தான் செத்தான். இது இது நக்கல் இளவு பாட்டு தானே. இதெல்லாம் எதுக்கு? ஒருத்தர் ட்ரிகர் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றீங்க, அப்புறம் அந்த ஆள் ட்ரிகர் ஆகி வெடிக்க தான் செய்வாங்க. வெடிக்கும் போது வாங்கி வாய்க்குள்ள வச்சுக்கோ, அதை விட்டுட்டு வெடிச்ச உடனே எனக்கு கசக்குது புளிக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ மொத்தத்தில் சாண்ட்ரா அவர்கள் வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Divya அவர்களும் சம்பவம் பண்றாங்க, பார்க்கலாம் என்ன நடக்குது.